இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்ட எல்லாரையும் கைது பண்ணணும்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி பொள்ளாச்சியில பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கின் அடிப்படையில திருநாவுக்கரசு, சபரிராஜன், வசந்த், சதீஷ் மட்டும் இல்லாம மணிவண்ணன் இன்னொரு நபரும் கைது செய்யப்பட்டாரு. இந்த ஐந்து பேர் மீதும் வன்கொடுமை, தடயங்களை அழித்தல், கூட்டு சதின்னு பதிமூணு பிரிவுகளின் கீழ் காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சாங்க. தொடர்ந்து காவல்துறை கிட்ட இந்த வழக்கு இருந்துச்சுன்னா இதுல எந்த ஒரு அடுத்த கட்ட விசாரணை அவ்வளவு நம்பிக்கை இருக்காது அப்படின்னு சொல்லி மீண்டும் போராட்டம் வெடிக்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி காவல்துறை கிட்ட இருந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சு. சிபிஐ அதிகாரி விஜய வைஷ்ணவி என்ற பெண் தான் இந்த வழக்கினுடைய விசாரணையை தொடர்ந்து விசாரணை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மேலும் பலருக்கும் இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்துல தொடர்பு இருக்கு அப்படின்றது விசாரணை மூலமா தெரிய வந்ததை தொடர்ந்து இந்த சம்பவத்துல ஈடுபட்டு தலைமறைவா இருந்த ஹோரன் பால், பாபு, அருளானந்தம், அருண்குமார் ஆகிய நான்கு பேரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கைது செய்யப்பட்டு சேலத்துல உள்ள மத்திய சிறையில அடைக்கப்பட்டாங்க. மொத்தம் இந்த வழக்குல ஒன்பது பேரும் குற்றம் சாட்டப்பட்டவர்களா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க.